ஒரு தேவதைக்கு கண்ணு மூக்கு முதலான அங்கங்களைப் போலவே ஆயுதங்களும் பார்ட் அண்ட் பார்சல் அங்கமாகவே உள் அடங்கியவையாச்சே. சாங்காயை சாயுதாயை அங்கங்களோடு ஆயுதங்களோடு என்று சேர்த்தே பூஜையும் நமஸ்காரமும் ஹோமமும் பண்ணுவது வழக்கமாச்சே. பின்னே ஏன் ஆயுதத்தை மாற்றிச் சொல்லியிருக்கிறார்? பௌஷ்பம் என்பதன் சரியான ரூபம் பவுன்றம் என்று இருக்குமோ? புன்ற இக்ஷு என்கிற நாம கரும்புதான் காமனுக்கு காமாட்சிக்கும் தனுசு. ஷியாமலா தாண்டகத்திலே அப்படித்தான் வருகிறது. புன்றேஷு பாசாங்குச புஷ்ப பானஹஸ்தே, புன்றேஷுவைத்தான் பவுன்றம் என்று சொல்லி அது தப்பாக பவுஷ்பம் என்று வந்துவிட்டதோ? இப்படியெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்புறம் அமரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று ஞாபகப்படுத்திக் கொண்டு பார்த்தேன். பார்த்தால் பௌஷ்பமே சரிதான், ஆச்சாரியால் மாற்றவில்லை. அப்படி நினைத்ததே அபச்சாரம். அல்லது அவர் பவுன்றம் என்று சரியாக சொல்லியும் எழுதினவன் ஏட்டை கெடுத்தான் என்கிறபடி யாரோ சுவடி எழுதியவர்கள்தான் தப்பு பண்ணிவிட்டார் என்று நினைத்ததும் தப்பு என்று தெரிந்தது. மன்மதனின் பல பேர்களை அமரம் அடுக்கிக் கொண்டு போகும்போது புஷ்பதன்வா ரதிபதிர் மரகத்வஜ ஆத்மபூஹு என்று வருகிறது. புஷ்பதன்வாதான் ஆச்சாரியால் சொல்லும் தனு பௌஷ்யத்தை வைத்துக் கொண்டிருப்பவன். அமரத்தில் இக்ஷு இரும்பு பிரஸ்தாபமே இல்லை. சுப்பிரமணிய சுவாமிக்கு 2 மயில் சொல்வார்கள். குழந்தை நாளில் இருந்தே அவருக்கு மயில் வாகனம் உண்டு. அப்புறம் சூரசம்ஹாரம் பண்ணி அந்த சூரனையும் மயிலாக்கி வாகனமாக்கிக் கொண்டார். இப்படி 2 மயில் அவருக்கு இருக்கின்றன. ஒரு சில க்ஷேத்திரங்களில் அவருக்கு இடது பக்கத்தில் மயிலின் சிரசும் வலது பக்கத்தில் தோகை வாலுமாக இருப்பதை பார்க்கிறோம். அதுதான் சூரனாக இருந்து மயிலான வாகனம். சூர்மயில் என்றே சொல்வார்கள். ஆனால் பெரும்பாலான இடங்களில் சுவாமிக்கு வலது பக்கம் மயில் சிரசும் இடது பக்கம் தோகை வாலுமாக இருக்கும். அது ஆதியில் இருந்தே அவருக்கென்று ஏற்பட்ட தெய்வீகமான மயில் என்பார்கள். இந்த மாதிரி மன்மதனுக்கும் 2 தனுஷ், இக்ஷுவால் ஆன ஒன்று, புஷ்பத்தால் ஆன ஒன்று என்று தோன்றுகிறது. அவனுடைய அம்பும் புஷ்பத்தால் ஆனதுதான். குசூமேக்ஷு என்பது அமரத்தில் உள்ள இவன் பெயர்களில் ஒன்று. குசுமம் புஷ்பம், இக்ஷு அம்பு, குசூமேக்ஷு என்றால் புஷ்பபானக்காரன். நம்முடைய ஸ்லோகத்தில் பஞ்ச விசிகா என்று வருகிறது. 5 பானங்கள் என்று அர்த்தம். அத்தனை பானம் என்று கணக்கு கொடுத்திருக்கிறதை ஒழிய எதனால் ஆனது என்று சொல்லவில்லை. சாதாரணமாக வீரர்கள் அம்பராத் தூணியில் ஏகப்பட்ட பானங்கள் வைத்திருப்பார்கள். இவனுக்கோ 5 பானங்கள்தான். அவையும் மெல்லிசான பூக்கள். அந்த 5 பூக்கள் அரவிந்தம் தாமரை, அசோகம் சூதம் மா, நவமல்லிகை நீலோத்பலம் என்பவை என்று அமரத்தில் இருக்கிறது. 5 பானங்களை உடையவன் என்ற அர்த்தத்தில் பஞ்சசரன் என்றும் மன்மதனுக்கு அதில் ஒரு பேர் சொல்லியிருக்கிறது.
காடின்யமே, கடினத்தன்மையே இல்லாத புஷ்பவில். ஐந்தே ஐந்து பானங்கள்தான். அந்த பானங்களும் அம்பாகத் துளைத்தன என்று உபமானத்தில் கூட சொல்கிறோமே. அப்படி துளைக்கக்கூடியவையா என்று பார்த்தால் நேர்மாறாக இருக்கிறது. சிருஷ்டியிலேயே மிருதுத்தன்மைக்கு பேர் போன புஷ்பங்களே இவனுக்கு பானங்கள். குத்தி துளைப்பதற்கு பதில் எவருக்கும் பார்த்த மாத்திரத்தில் எடுத்து நம் அவயங்களிலேயே ரொம்பவும் நுட்பமாயுள்ள கண்ணில் ஒற்றிக்கொள்ள வேண்டும் என்று தோன்ற செய்கிற விசித்திரமான பானம். வில்லில் அம்பை பூட்ட நான் வேண்டுமே, அது என்ன என்று பார்த்தால் வரிசையாக தனுசின் அடி நுனிகளை குறுக்கே சேர்க்கிற வண்டுகள், தேன் வண்டுகள். இவை மட்டும் கொஞ்சம் பயமுறுத்தி இருக்கிறவைதானே. கொட்டினால் வலி தாங்கவே முடியாதே என்றால் இவை மன்மதனின் டார்கெட்டான குறியான ஆசாமியை கொட்டுவதற்காக ஏற்பட்டவை அல்ல. டார்கெட் ஆசாமியிடம் வண்டு போய்விட்டால் மன்மதன் எப்படி நான் இல்லாமல் பானத்தை விட முடியும்? பின்னே இவை எதற்கு இருக்கின்றன என்றால் கரும்புவில் அல்லது புஷ்பவில், புஷ்பபானம் இவற்றின் சுகந்தத்தை ரசித்துக் கொண்டு ரீங்காரம் செய்து கொண்டிருப்பதற்குத்தான். லோகத்தில் உள்ள அத்தனை தித்திப்பு பக்ஷணத்திற்கும் அந்த தித்திப்பை தரும் வெல்லம் அல்லது சர்க்கரைக்கு மூலமான கரும்பாலான பரம மதுரவில். ஸ்லோகத்தில் புஷ்பவில் என்றாலும் கரும்புவில் என்றுதான் வாயில் வருகிறது. அம்பாள் கையில் அதுதானே இருக்கிறது. காமனுக்கும் காமேஸ்வரிக்கும் ஒரே தனுஷ் என்பதால் இப்படி சொல்வதும் சரிதான். ருசிகளில் மாதுரியம் மாதிரி உணர்ச்சிகளில் அன்பு என்பது. அன்புக்கு எதிரான துவேஷத்திற்கு உரைப்பு ருச்சியை உபமானமாக சொல்கிறோம். அவர் ரொம்பவும் காரமாக பேசினார் என்றால் துவேஷமாக பேசினார் என்றுதானே அர்த்தம். அதனால் ஒருத்தரிடம் சண்டை போட்டு ஜெயிக்கப் போகிறோம் என்றால் மிளகாயால் ஆயுதம் பண்ணி எடுத்துக்கொண்டு போனால் பொருத்தமாக இருக்கும். மன்மதனோ நேர்மாறாக கரும்பாயுதம் எடுத்துக்கொண்டு போகிறான். லோகத்தில் பரம மதுரம் கரும்பு, லோகத்தில் பரம மிருது புஷ்பம். ஒரு மரம் இருந்தால் அதன் பட்டை ஒரே கரடு முரடு, கொஞ்சம் தேய்பட்டால் நம் கையில் ரத்தமே வந்துவிடும். சிலதில் முள் வேறே. துளிர் மெல்லிசாக கோமளமாக இருந்தாலும் அதில் அகிதமாக கொஞ்சம் பிசுக்கும் இருக்கும். முற்றினால் மழமழப்பு எல்லாம் போய் சருகாக குத்துகிறது. பிஞ்சை பார்த்தால் சொரசொர காய் கொஞ்சம் மழமழமாகவும் பழம் நல்ல மழமழமாகவும் இருந்தாலும் கைக்கு கனமாக இருக்கின்றன. காம்பில் இருந்து வரும் பாலின் கசகசப்பு வேறே அகிதமாக இருக்கிறது. புஷ்பம்தான் பரம சுத்தம், பரம லேசு, பரம மிருது, பரம அழகு என்று எல்லாமாகவும் இருக்கிறது. ஒரு மனுஷன் என்ன காட்டாளாக இருந்தாலும் அவனுடைய கண் மட்டும் எப்படி நுட்பமாக ஒரு தூசி பட்டால் கூட சிவக்கிற அளவுக்கு மென்மையாக இருக்கிறதோ, அப்படி முண்டும் முடிச்சுமாக வஜ்ரம் பாய்ந்திருக்கிற ஆல் மாதிரி விருட்சத்தில் கூட புஷ்பமானது பதர் மாதிரி லேசாக மிருதுவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புஷ்பத்திலே 5 மன்மதனுக்கு பாணாயுதம் என்றால் வேடிக்கைதானே. 5 பாணம் எதற்கென்றால் ஐம்புலன்களில் ஒவ்வொன்றையும் இழுக்கத்தான். அரவிந்தம், அசோகம், சூதம், நவமல்லி, நீலோத்பலம் ஆகியவற்றில் எதெது எந்தெந்த இந்திரியத்திற்கு உருவகம் என்று கூட சொல்வது உண்டு. அம்பாள் கையில் உள்ள இதே பஞ்ச பாணங்களை சகஸ்ரநாமத்திலும் பஞ்சேந்திரிய சம்பந்தப்படுத்தித்தான் சொல்லியிருக்கிறது. பஞ்ச தன்மாத்திர சாயகா என்று. தன்மாத்திரை என்பவை பஞ்ச இந்திரியங்களால் அனுபவிக்கப்படும் 5 சூக்ஷ்ம பூதங்களான சப்தம், ஸ்பர்சம், ரூபம், ரசம், கந்தம் என்கிறவை. 5 பாணங்கள் ஐம்புலனை குறிப்பது என்றால் அந்த பாணத்தை தொடுத்து பிரயோகப்படுப்பதற்கு ஆதாரமாக உள்ள தனுஷ் எது? பஞ்சேந்திரியங்களுக்கும் ஆதாரமானது மனஸ்தான். மனோ ரூபேக்ஷு கோதண்டா, மனத்தின் உருவமான கரும்பு வில்லை உடையவன் என்று முதலில் சொல்லிவிட்டு அப்புறம்தான் சகஸ்ரநாமம் பஞ்ச தன்மாத்திர சாயகா என்கிறது. ஒவ்வொரு புஷ்பமும் ஒவ்வொரு இந்திரிய ரூபமாக இருப்பது மட்டுமில்லை, எந்த ஒரு புஷ்பத்திலுமே பஞ்ச தன்மாத்திரைகளும் சம்பந்தப்பட்டு விடுகின்றன. புஷ்பம் இருந்தால் அங்கே வண்டு வந்துவிடும். பஞ்ச தன்மாத்திரைகளில் புஷ்பத்துக்கே நேராக இல்லாத ஒன்றே ஒன்றையும் அது பூர்த்தி பண்ணிவிடுகிறது என்று நான் நினைக்கிறது வழக்கம். ஸ்பர்சத்துக்கு மிருதுவாகவும் ரூபத்தில் அழகாகவும் ரசமான தேனை தருவதாகவும் நல்ல கந்தம் வீசுவதாகவும் உள்ள புஷ்பம் சப்த சௌக்கியத்தை மட்டும் தருவதில்லையே. அந்த குறையைத்தான் அதை தேடி வரும் வண்டு தன்னுடைய ரீங்கார சப்தத்தால் பூர்த்தி பண்ணுகிறது என்று நான் நினைக்கிற வழக்கம். அடி கொல்லு என்று அவசப்தங்களை போட்டுக்கொண்டு போகிற சண்டைக்காரனாக இல்லாமல் ரீங்கார சங்கீதம் பாடும் வண்டு நானோடு மன்மதன் சண்டைக்குப் போகிறான். தனுபௌஷ்பம் மௌர்வி மதுரகரமயி பஞ்சவிசிகா, இப்படி தனுசா அதன் நானா அம்பா எதுவுமே வழக்கமாக எப்படி இருக்கணுமோ அதற்கு வித்தியாசமாக உக்கிர அம்சமே இல்லாமல் வலுவே இல்லாமல் இருக்கின்றன. ஒருவேளை சில சோப்லாங்கி ராஜாக்கள் அவர்களுக்கு கப்பம் கட்டிக்கொண்டு ஆனாலும் நல்ல பலிஷ்டர்களாக உள்ள சாமந்தர் என்ற குறுநில மன்னர்களின் பலத்திலேயே தாங்களும் வெற்றி வாகை சூடிக்கொண்டு போவது உண்டு. அப்படி இந்த காமராஜாவுக்கு அசிஸ்டண்டாக யாராவது முரட்டு பலிஷ்டன் இருப்பானோ என்று பார்த்தால் அங்கேயும் ஏமாற்றம்தான். வசந்தகா சாமந்தகா, மன்மதனின் சாமந்தன் அசிஸ்டன்ட் கூட்டாளி யாரென்றால் வசந்தன் என்பவன். வசந்த காலமே ஒரு ஆக்கிருதி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு காமத்தை தூண்டிவிட்டு மன்மதனுக்கு சேவை பண்ண வசந்தன் என்ற பெயரில் கூட்டாளியாக கூட வருவதாகச் சொல்வார்கள். குளிருமில்லாமல் வெயிலுமில்லாமல் பரமஹிதமாக இருக்கப்பட்ட இளவேனில் என்பதன் மூர்த்தியாக இருப்பவன் அவன்.
அவன் வந்துவிட்டால் இலையுதிர்ந்த விருட்சங்கள் எல்லாம் பளிச்சென்று டிரெஸ் போட்டுக்கொண்டு நிழல் கொடுக்க ஆரம்பித்துவிடும். ஏகமாக பூக்கவும் ஆரம்பித்துவிடும். புஷ்ப சமயம் என்றே வசந்த ரிதுவுக்கு ஒரு பெயர். வெயிலும் உக்கிரமில்லாமல் குளிரும் கடுமையில்லாமல் கண்ணுக்கும் மூக்குக்கும் விருந்தாக இருக்கிற ரிது அது. இந்த குணங்களோடு ஒருவன் சண்டைக்காரனுக்கு கூட்டாளியாகப் போனால் ரொம்ப வேடிக்கைதானே. ஆக்னேயாஸ்திரம் அல்லது உடம்பெல்லாம் ஜில்லிட்டு மரத்துப் போகும்படியாக செய்கிற ஸ்தம்பனாஸ்திரம் போடுவது சத்துருக்களின் வழக்கம். இங்கேயோ பரம சௌக்கியமான சீதோஷ்ணத்தை பரப்பும் வசந்தன் சத்ருபக்ஷத்தில் கூட போகிறான். மன்மதன் ஏறிப் போகிற ரதம் என்னவென்றால் பார்த்தால் இன்னும் சிரிப்பு வருகிறது. மலையமிருத் ஆயோதன ரதஹா, ஆயோதன யுத்தத்திற்கான ரதஹா ரதம், மலையமிருத் மலைய பர்வதம் என்கிற புதிய மலையில் இருந்து வீசுகிற காற்று, அதாவது சந்தன வாசனையோடு குளுகுளுவென்று வீசுகிற தென்றல், விஷ கேஸ்களை பரப்பிக் கொண்டு வருவதற்கு பதில் இந்த சண்டைக்காரன் ரொம்பவும் ரம்யமான மந்த மாருதத்தையே ரதமாக்கி பரப்பிக் கொண்டு போகிறான். மந்தம் என்றால் அதுவும் உக்கிரமில்லை, வலிவானது இல்லை என்று தெரிகிறது. ஆயுதங்கள் கண்ணுக்காவது வில்லு அம்பு என்ற ஸ்தானத்தில் தெரிந்தன. சகாவான வசந்த ரதமும் ஏறி வருகிற தென்றல் தேரும் கண்ணுக்கே தெரியவில்லை. மொட்டை மொட்டையாய் நிற்கிற மரங்கள் குப்பென்று துளிர்ப்பதையும் மல்லியும் மாம்பூவும் மணக்க ஆரம்பிப்பதையும் பார்த்துத்தான் வசந்தன் வந்ததை புரிந்து கொள்ள வேண்டும். ஹிதமாக நம் மேலே படுவதைக் கொண்டுதான் மந்த மாருத தேர் வந்திருப்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலே முட்டி மோதி அரைத்து கொண்டு போகிற டாங்குக்கு பதில் இப்படி ஒரு சத்ரு வாகனம்.